Hello friends, welcome to Nivisha samayal. இன்றைக்கி நம்ம முளைக்கீரை கூட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கீரையை வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப குழைய வேக வைக்காதீங்க, இது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி அடுப்பில் வச்சுட்டு தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கீரையை இது கூட சேர்த்துக்கங்க. கீரையை இது கூட சேர்த்துட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு அது கூட சேர்த்துக்கங்க. அது கூடவே குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கீரை நமக்கு வெந்துட்டுருக்கட்டும். நம்ம இதுக்கு வந்து தேங்காய் விழுது அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் தேங்காய், அது கூட சீரகம், கொஞ்சம் அரிசி மாவு, கால் டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நமக்கு கீரை நல்லா வெந்துடுச்சு. கீரை வெந்து இப்போது நமக்கு ரெடியாக இருக்குது. நம்ம இப்போ வேக வச்சு வச்சுருக்கிற பாசி பருப்பை இது கூட சேர்த்துக்கோங்க. பாசி பருப்பை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது தேங்காய் விழுதை இது கூட சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு கொதி வரட்டும். அவ்வளோதாங்க, எல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு கொதி வந்துடுச்சு. கூட்டு நல்லா திக்காக சேர்ந்தாப்புல இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த கூட்டுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு தாளித்து கொட்டிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இது ரைஸ் கூட போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். வத்த குழம்பு சாதம், ரசம் சாதம் கூட, சாம்பார் சாதம், எல்லா ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.